எப்பவுமே ஒரு சின்ன கோட்டை அழிக்காம மறைக்கணும்னு சொன்னா அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கோட்டை கீற வேண்டி இருக்கும். அதுதான் இலங்கையில காலாகாலமா பின்பற்றப்பட்டு வர்ற நடைமுறை. அண்மையில் நடந்திருக்கிற துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களுக்கும் நான் சொல்லியிருக்கிற இந்த கருத்துக்கும் இடையில ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கு. சில சம்பவங்களை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருது. ஆதாரங்கள் திட்டமிட்ட விதத்தில் அழிக்கப்பட்டு வருது. இதுக்கு போலீஸ் தரப்பும் பாதுகாப்பு தரப்பும் உடந்தையா செயற்பட்டு கொண்டிருக்கின்றது இதில் இருக்கக்கூடிய ஒரு கசப்பான உண்மை. அண்மையில் தொடர்ச்சியாக சில நாட்கள் நடந்து வரக்கூடிய துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், அதுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்கள் என்ன நோக்கமாக இருக்க முடியும் என்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமாக தெளிவாக பார்க்க போறோம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். கடந்த ஒரு சில நாட்களாக தொடர்ச்சியான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருது. இந்த வருஷத்துல இதுவரைக்கும் 17 சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. இது போலீஸுக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற தகவல்கள். ஆனா அண்மைய நாட்கள்ல பதிவாகி இருக்கிற சம்பவங்கள் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு சொன்னா 18ஆம் திகதி மித்தனிய பிரதேசத்துல ஒரு தந்தையும் தந்தையினுடைய 6 வயது மகளும் 9 வயதான மகனும் மோட்டார் பைக்ல பயணம் செய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. உண்மைக்கும் சொல்ல போனா பார்க்குற நேரத்துல நாங்கெல்லாம் பரபரப்பா இன்றைக்கு வரைக்கும் பேச வேண்டிய ஒரு படுகொலை சம்பவம் இந்த 2 பிள்ளைகளும் தந்தையும் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா சமூகம், செய்தி ஊடகங்கள் இன்னைக்கு அதை பற்றி பெருசா பேசுறதுக்கு பதிலா கணேமுல்ல சஞ்சீவன் சொல்லப்படுற பாதாள உலக நடவடிக்கைகளினுடைய தலைவன், போதைப் பொருள் கடத்தல்காரன் நீதிமன்றத்துக்குள்ள நீதிபதிக்கு முன்னால வச்சு சுட்டு படுகொலை செய்யப்பட்டதை பற்றி தான் எல்லாரும் பரபரப்பா பேசிக் கொண்டிருக்கிறோம். நான் உட்பட எல்லாருமே கதைச்சு கொண்டிருக்கிறோம். இங்கதான் நான் சொன்ன அந்த கோட்பாடு, அந்த ட்ரிக் வந்து கொண்டு வரப்படுது. இலங்கையில இருக்கிற இதுக்கு முதல்ல நடந்திருக்கிற பல சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் இதே நடைமுறையை நாங்கள் கண்டிருக்கிறோம். செய்திகளை தொடர்ச்சியை உன்னிப்பா பார்க்கிறவங்களுக்கு இது விளங்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சின்ன கோட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கோட்டை கீறும் போது இதுக்கு முதல்ல இருந்த சம்பவங்களை பற்றி பெருசா யாரும் கதைக்க போறது கிடையாது, அலட்டி கொள்ள போறது கிடையாது. அப்ப 18ஆம் திகதி 2 பிள்ளைகளும் தந்தையும் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை மறைக்கணுமா இருந்தா அதை விட பரபரப்பா பேசப்படுற ஒரு சம்பவம் பதிவாக வேண்டியிருக்கும். ஒரு கல்லுல 2 மாங்காய் கிடையாது, ஒரு குல மாங்காய திருடுற மாதிரியான ஒரு சம்பவம்னு சொல்லியும் இதை பார்க்க முடியும். ஒன்று, போதைப் பொருள் கடத்தல் பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்களினுடைய தேவைகள் நோக்கங்கள் நிறைவேற்றப்படுது. இதுக்கு பின்னால் இருக்கிற சக்திகள் அரசியல்வாதிகளினுடைய தேவைகள் நோக்கங்கள் நிறைவேற்றப்படுது. அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு பிம்பம் இங்கே கட்டி எழுப்பப்படுது. 18ஆம் தேதி நடந்திருக்கிற அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நபர் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட நபர் ஒன்றும் பெரிய சமூகத்தில் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நபர் கிடையாது. ராஜபக்சக்களினுடைய அலுகோசு என்று சொல்லி அடையாளப்படுத்தப்படுற ஒரு நபர் சமுதித, ஊடகவியலாளர் சமுதிதவோட ஒரு நேர்காணல் நடந்திருக்கு. அந்த நேர்காணல்ல வந்து ராஜபக்சக்களுக்கு எதிரான பல கருத்துக்களை அவர் பதிவு செய்கிறார். இதுக்கான ஆதாரங்கள் 100% கிடையாது, 1000% இருக்குன்னு சொல்லி அவர் சொல்றார். இந்த நேர்காணல் முடிஞ்சு நான் வெளியில போகும்போது இந்த நிமிஷத்திலையும் நான் சுட்டுக்கொலை படுகொலை செய்யப்பட முடியும். சில நேரங்களில் நான் படுகொலை செய்யப்படுவனா இருந்தா அது ராஜபக்சக்களினுடைய முடிவினுடைய ஆரம்பமா இருக்கும் சொல்லி அந்த நபர் அந்த நேர்காணல வந்து பதிவு செய்கிறார். தான் சுட்டு படுகொலை செய்யப்பட்டாலும் கூட ஆதாரங்களை மூடி மறைக்க முடியாது. ராஜபக்சக்கள் செய்திருக்கிற படுகொலைகளுக்கான ஆதாரங்கள் இருக்கு. தான் படுகொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு, இதெல்லாம் படுகொலை செய்யப்பட்டதுக்கு முதல்லையே அந்த நபர் நேர்காணல பதிவு செய்திருக்கிற விஷயம், படுகொலை செய்யப்பட்ட ராஜபக்சக்கள் தான் அதுக்கான காரணமா இருக்க முடியும். போலீஸ் பாதுகாப்பு கேட்டிருந்தாலும் கூட தனக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படலை என்ற கருத்தையும் வந்து அந்த நபர் அந்த நேர்காணலை வந்து பதிவு செய்திருக்கிறார். ராஜபக்சக்கள் சொல்றதை கேட்டு செயற்பட்டவர், அவர்களுக்காக பல படுகொலைகளை செய்தவர், பிறகு திருந்தி வாழ ஆரம்பிச்ச ஒரு நபர் என்று சொல்லி ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருது. எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது. இந்த நபரினுடைய படுகொலைக்கு பின்னால் இருக்கிற நபர்கள் யாருன்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. அந்த நபரினுடைய கருத்துப்படி தான் படுகொலை செய்யப்பட்டா தன்னுடைய குடும்பத்துக்கு ஏதாவது நடந்தா ஒட்டுமொத்தமா ஒரு ராஜபக்ச கிடையாது, ராஜபக்ச குடும்பத்தில் இருக்கிற தனித்தனிய பேர்களை சொல்றாரு. கோட்டாபய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, இந்த எல்லா ராஜபக்சக்களும் தான் பொறுப்பு கூற வேண்டியிருக்கும் சொல்லி அந்த நபர் அந்த நேர்காணல்ல பதிவு செய்கிறார். அவர் இப்ப தன்னுடைய 2 பிள்ளைகளோட சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு வரைக்கும் இந்த சம்பவம் பதிவானதுக்கு பிறகு நாங்கள் எல்லாருமே பரபரப்பா பேச வேண்டிய ஒரு விஷயமா இருந்தது அதுதான். ஆனா அதுக்கு பிறகு அடுத்த நாள் 19ஆம் தேதி காலையில புதுக்கடை நீதிமன்றத்தில் நடந்த சம்பவம் தொடர்ச்சியா நாங்க செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை பற்றி தான் சமூகத்திலேயும் செய்தி ஊடகங்கள்லையும் அதிகமா பேசப்பட்டு வருது. அப்ப அந்த சின்ன விஷயத்தை மறைக்கிறதுக்காக, அந்த கோட்டை மறைக்கிறதுக்காக அதுக்கு பக்கத்துல பெரிய கோடு ஒன்று கீறப்பட்டிருக்கு. அந்த கோட்டை கீறினவர்கள் யாருன்றதை பாதுகாப்பு தரப்பு, இலங்கை அரசாங்கம் கண்டுபிடிக்க வேண்டியது கட்டாயமானது. இந்த மாதிரி நடக்கிற துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட குழுக்களுக்கு இடையிலான போட்டி, பொறாமை, மோதல் இதுதான் காரணம் என்று சொல்லியும் பேசப்பட்டு வருது. ஆனா இதுக்கு பின்னால இன்னும் ஒரு காரணம் இருக்குன்னு சொன்னா ஆதாரங்களை மூடி மறைக்கிறது. இப்ப நேற்று கொட்டாஞ்சன கொட்டாகன பகுதியில பதிவாகி இருக்கிற சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 38 வயதான சசிகுமார் சொல்லப்படுற நபர் மொபைல் ஷாப்ல வச்சு சுட்டு படுகொலை செய்யப்படுறார். வழக்கம் போல மோட்டார் பைக்ல வந்து அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அங்கிருந்து தப்பி போறாங்க. அந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுக்கு பிறகு உயிரிழந்தார் சொல்லி செய்திகள்ல பார்க்க முடிஞ்சது. இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிற 2 நபர்களும் போலீசால மடக்கி பிடிக்கப்பட்டதா போலீஸ் ஊடக பேச்சாளர் ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். ஆனா பிரதேசத்தை சேர்ந்த பொதுமக்கள் மடக்கி பிடிச்சு போலீஸ் அதிகாரிகள்கிட்ட ஒப்படைச்சதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இதே பகுதியில வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் இதுக்கு முதல்லையும் பதிவாகி இருக்கு. போன வருஷத்திலையும் ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கு. போலீஸ் அதிகாரிகள்கிட்ட பொதுமக்கள் இந்த குற்றவாளிகளை மடக்கி பிடிச்சு ஒப்படைக்கும் போது அந்த நபர்கள்ட்ட உரிய முறையில் விசாரணை நடத்தப்படுதா என்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கு. பதில் கிடைக்காத ஒரு கேள்வி இருக்கு. இந்த நபரை சுட்டு படுகொலை செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களும் பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீஸ்ல ஒப்படைக்கப்பட்டதுக்கு பிறகு உரிய முறையில விசாரணை நடத்தப்படணும். 24 மணித்தியாலங்களுக்குள்ள நீதிபதிட்ட முன்னிலைப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைய அந்த நபர் விளக்கமறியல் வைக்கப்பட்டதா இல்லாட்டி சிசிடிட்ட, சிஐடிட்ட, டிஐடிட்ட ஒப்படைக்கப்பட்டதா என்ற தீர்மானம் எடுக்கப்படும். அவரை தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கான அதிகாரம் போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைக்கும். ஆனா அவசர அவசரமா இன்றைக்கு அதிகாலையிலேயே நேற்றிரவு கைது செய்யப்பட்ட நபர் 2 பேரையும் வந்து அவசர அவசரமா காக்கைதீவு பிரதேசத்துக்கு கூட்டி போய் அதே ஸ்கிரிப்ட், அரசாங்கம் மாறி இருக்கு, அதே பாதுகாப்பு தரப்பு இதுக்கு முதல் அனுரகுமார திசாநாயக்க கூட எதிர்கட்சி உறுப்பினராக இருந்த சந்தர்ப்பத்துல இந்த நடைமுறையை வந்து கடுமையா விமர்சனம் செய்திருக்கிறாரு. துப்பாக்கியை காட்டுறதுக்காக 2 சந்தேக நபர்களும் கூட்டி போகப்பட்டாங்க. போலீசினுடைய துப்பாக்கியை பறிச்சு போலீஸ் மேலேயே துப்பாக்கி சூடு நடத்துறதுக்கு முயற்சி எடுக்கப்பட்டிருந்தது. வேற வழி கிடையாது, பாதுகாப்புக்காக நாங்கள் துப்பாக்கி பிரயோகம் நடத்தினோம் என்றதுதான் போலீஸ் தரப்பு காலாகாலமா சொல்லக்கூடிய ஒரு விளக்கம். சின்ன பிள்ளைகளுக்கும் இது விளங்கும், இதுக்கு பின்னால் இருக்கிறது என்னன்றது. இங்கே ஆதாரத்தை மூடி மறைக்கிறதுக்கான ஒரு முயற்சியை முன்னெடுக்கப்படுது என்றது 100% நாங்கெல்லாம் நம்பக்கூடிய ஒரு விஷயம். என்னன்னு சொன்னா பாதுகாப்பு தரப்பு நீதிமன்றத்தில் அந்த சந்தேக நபர்களை முன்னிலைப்படுத்தவும் இல்லை, வேற ஸ்கிரிப்ட் இங்க நடிக்கப்படவும் இல்லை, அதே ஸ்கிரிப்ட் தான் நடிக்கப்பட்டிருக்கு. இப்ப யாரை காப்பாற்றதை நோக்கமாக கொண்டு எந்த தேவையின் அடிப்படையில போலீஸ் தரப்பு, பாதுகாப்பு தரப்பு இந்த மாதிரியான முக்கியமான சந்தேக நபர்களை சுட்டு படுகொலை செய்துன்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப பொதுவா வெளியில இருந்து பார்க்கிற நேரத்துல சோசியல் மீடியால எழுதுறவர்கள் எல்லாம் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, அரசாங்கத்துக்கு வந்து இந்த மாதிரியான போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், படுகொலை செய்கிறவர்கள் பெரிய தலையடி, கைப்பற்றப்பட்டு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதுக்கு பிறகும் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகும் அவர்கள்ட்ட விசாரணைகள் நடத்தப்படும். சில விஷயங்கள் உண்மை கண்டறியப்பட்டதுக்கு பிறகு என்கவுண்டர்ல படுகொலை செய்யறது தான் சரியான தீர்மானமா இருக்க முடியும் என்று சொல்லி ஒரு தரப்பு சோசியல் மீடியாவில் எழுதுபவர்கள் சொல்ல முடியும். ஆனா ஒரு சட்டம் ஒழுங்கு இருக்கிற நாட்டுல, ஜனநாயக நாட்டுல வந்து இந்த மாதிரியான என்கவுண்டர் படுகொலைகளை நியாயப்படுத்த முடியாது. நியாயப்படுத்த முடியாது என்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆதாரங்கள் அளிக்கப்படுது. இந்த சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகுதான் இதுக்கு பின்னால் இருக்கிற உண்மையான சூத்திரதாரிகள் யாருன்றது தெரிய வரும். போலீஸ் அதை தெரிஞ்சு கொண்டதுக்கு பிறகு சுட்டு படுகொலை செய்யறதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. நீதிமன்றத்துல ஒரு சந்தேக நபர் குற்றவாளின்னு சொல்லி நிரூபிக்கப்படணுமா இருந்தால் அதுக்கான ஆதாரங்கள் தேவைப்படும். பிசிக்கலான ஆதாரங்களை நிரூபிக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரியான ஆதாரங்கள் அடுத்தடுத்து அளிக்கப்படுமா இருந்தா அதுக்கு பின்னால நிறைய மர்மங்கள் இருக்கு. பெரும் புள்ளிகள் தொடர்புபட்ட சம்பவங்கள், பாதுகாப்பு தரப்பு உண்மையை மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி எடுக்குது, உடந்தையா இருக்கு என்ற கசப்பான உண்மையும் இதுக்கு பின்னால இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் சொல்லப்படுற விஷயம் என்னன்னு சொன்னா, கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினுடைய ஒரு பகுதி தான் இது. போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தங்களுக்குள்ள மோதிக்கொள்ளட்டும், அவர்களை படுகொலை செய்து கொள்ளட்டும், எப்படியா இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய நோக்கம் நிறைவேறும், அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்கு என்ற மாதிரியான ஒரு கருத்து இருக்கு. ஆனா உண்மையிலேயே ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் வந்து அந்த மாதிரி பார்த்து கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. என்று சொன்னா நாட்டில் இருக்கிற மக்கள் மத்தியிலேயே இருந்தாலும் சரி, சர்வதேச சமூகத்தின் மத்தியிலே இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்கத்துக்கு களங்கம் ஏற்படுறதை அந்த ஆட்சியாளர்கள் கடைசி வரைக்கும் விரும்ப போறது கிடையாது. அரசாங்கம் தான் இதுக்கு பின்னால இருந்து இந்த மாதிரியான படுகொலைகளை செய்துன்னு சொல்றதையும் நியாயப்படுத்த முடியாது, இல்லாட்டி ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. நீதிமன்றத்துக்குள்ள வழக்கு விசாரிக்கப்படும் போது நீதிபதிக்கு முன்னால் ஒரு சந்தேக நபர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்று சொன்னால் அது அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய தோல்வி, பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற ஜனாதிபதியினுடைய மிகப்பெரிய தோல்வி. இதை வந்து அரசாங்கத்தை விமர்சிக்க முடியாது, பாதுகாப்பு தரப்போடு சம்பந்தப்பட்ட விஷயம் என்று சொல்லி சில நேரங்களில் சிலர் முட்டு கொடுக்கலாம். ஆனால் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொன்னால் அந்த வீட்டினுடைய உரிமையாளர் தான் அதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டியிருக்கும். திருடன் ஜன்னல் உடைச்சி வந்தான், பின்கதவால வந்தான் சொல்லி வேற வேற காரணங்களை சொல்லி அதை கடைசி வரைக்கும் நியாயப்படுத்த முடியாது. அந்த நாட்டில் இருக்கிற ஆட்சியாளர்கள், பாதுகாப்பு தரப்பு அதுக்கான முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளணும்ன்றதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப இது அரசாங்கத்தினுடைய வேலையா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. சமுதித என்று சொல்லப்படுற அந்த ஊடகவியலாளருக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்கிற 4 நபர்கள், மிக முக்கியமான சாட்சியங்கள் ஆதாரங்கள் இருக்கிறதா சொல்லப்படுற 4 நபர்கள் இதுவரைக்கும் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் பதிவாகி இருக்கு. அதுல ஒரு நபர் தான் அந்த ஏற்கனவே நான் சொன்ன 18ஆம் தேதி நடந்த சம்பவத்துல சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிற அருண விதானகமகி என்று சொல்லப்படுற கஜா என்று சொல்லி அறியப்பட்ட ஒரு நபர். ராஜபக்சக்களினுடைய கொலைகளை இவர் தான் செய்தார் என்று சொல்லியும் அவர் மேல ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அந்த மாதிரியான 4 நபர்கள் வந்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு பிறகு ஊடகவியலாளர் சமுதிதவுக்கும் 4 போலீஸ் பாதுகாப்பு திரும்பவும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான சாட்சியங்கள் அளிக்கிற செயற்பாடுன்றது தொடர்ச்சியாவே நடந்து கொண்டிருக்கு. அப்ப இதுக்கு பின்னால் இருக்கிற மிக முக்கியமான புள்ளிகள் யாருன்னு சொல்லி ஆதாரத்தோட கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. இதே நேரம் இன்னைக்கு அரசாங்கம் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தி இருந்தது. பாதுகாப்பு துறையோட சம்பந்தப்பட்ட நபர்கள் இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தாங்க. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் ரவி செனவிரத்னவும் இந்த ஊடக சந்திப்பில் உரையாற்றும் போது ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பதிவு செய்கிறார். 2019 ஈஸ்டர் குண்டு தாக்குதல் விசாரணையை மழுங்கடிக்கிறதுக்காக திசை திருப்புறதுக்கான ஒரு முயற்சி முன்னெடுக்கப்படுதுன்ற புலனாய்வு தகவல், உளவு தகவல் தங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா அதோட சம்பந்தப்பட்ட நபர்கள் சட்டத்தின் முன்னால நிறுத்தப்படுவாங்கன்ற ஒரு வாக்குறுதியை, உறுதிமொழியை பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் ரவி செனவிரத்ன இந்த ஊடக சந்திப்பில் உரையாற்றும் போது பார்க்க முடிஞ்சது. அப்ப இதோட சம்பந்தப்பட்ட நபர்கள் யாருன்னு சொல்லி சில விஷயங்களை வெளிப்படையாக கதைக்க முடியாதுன்றது உங்களுக்கே தெரியும். கனெக்டிங் த டாட்ஸ்ன்னு சொல்லி எல்லாத்தையும் தொடர்பு படுத்தி பார்க்கிற நேரத்தில் இதுக்கு பின்னால் இருக்கிற சக்தி யாருன்றதை ஓரளவுக்கு விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அரசாங்கம் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, இதுவரைக்கும் இலங்கையில செயற்பட்டு கொண்டிருக்கிற 58 பாதாள நடவடிக்கைகளோடு சம்பந்தப்பட்ட குழுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 1400க்கும் அதிகமான உறுப்பினர்கள் இதோட சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இதனுடைய தலைவர்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு இந்த குற்றச்சம்பவங்களை வழி நடத்துறாங்க. இந்த மாதிரியான சந்தேக நபர்களை கைது செய்யறதுக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு உறுதிமொழியும் அரசாங்கத்தால கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த மாதிரியான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை தடுக்கிறதுல அரசாங்கம் தோல்வி அடைஞ்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு குறைபாடு, தேசிய பாதுகாப்புக்கும் இது ஒரு வகையில் அச்சுறுத்தல்ன்றதுலையும் மாற்று கருத்து கிடையாது. இதை பற்றி இன்னும் சில விஷயங்களையும் நாங்கள் விளக்கமாக கதைக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் என்னன்றதை அடுத்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.